இந்தியாவுல communist கட்சியோட நிலை என்ன?
இந்தியான்ற நாடு கட்டமைக்கப்பட்டதுல communist கட்சியோட பங்கு மிகப்பெரிய பங்கு. 100 ஆண்டு கால வரலாறு என்பது சாதாரண விஷயம் கிடையாது. 1925லிருந்து 2025 வரை நூற்றாண்டு கொண்டாடிய ஒரு இயக்கம், அதுவும் மக்களுக்கான இயக்கம், மக்களுக்கான ஒரு சக்தினா அது வந்து செங்கொடியும் சிவப்பு தோழர்களும் காம்ரேடுகளும் கம்யூனிஸ்டுகளும் தான். நீங்கள் அந்த கட்சி பார்த்தீங்கன்னா எப்படி உருவாகுதுன்னு பார்த்தீங்கன்னா, மார்க்சிய கருத்தியல், அம்பேத்கரிய கருத்தியல், பெரியாரிய கருத்தியல் ஏற்றுக்கொண்ட இயக்கம் தான் அது. ஆனால் வந்து மார்க்ஸோடைய அந்த டஸ் கேபிட்டல், மூலதனம் புத்தகம், ஆர்எஸ்எஸ்க்கு நேர் எதிரான மதவாத ஜாதியவாத சக்திகளுக்கு நேர் எதிரான ஒரு இயக்கம், மக்கள் பிரச்சனைக்காக நிற்கக்கூடிய ஒரு இயக்கம்னா அது உலகத்திலே communist கட்சி. பெரிய கோடீஸ்வரனா இருப்பாங்க, ஆனால் கட்சிக்காக எல்லாத்தையும் கொடுத்துருவாங்க. கட்சிக்காக பணத்தையும் பொருளையும் தன்னோட நிலத்தையும் வீடையும் பங்களாவையும் சொத்துக்களையும் கொடுத்துட்டு கட்சிக்கு எல்லாத்தையும் எழுதி வச்சுட்டு கட்சியிலே வந்து கட்சி ஆஃபீஸ்லேயே கடந்து வாழ்ந்த எத்தனையோ தோழர்கள் இருக்கிறாங்க. இப்போ ஜீவானந்தம்லாம் பார்த்தீங்கன்னா அவர் வந்து உண்டியல் குலுக்கி காசு வாங்கிட்டு வருவார். அதில் வந்து ஒரு உணவு கூட சாப்பிட மாட்டார். கட்சிகிட்ட இருந்து நிதி கேட்குறாரு. அப்போ கேட்குறாங்க, உங்கள்கிட்ட தான் தோழர்கள்ட்ட வசூல் பண்ண பணம் இருக்குதுல்ல, அதை எடுத்து சாப்பிட்டுக்கலாம்ல. இல்லை இல்லை இல்லை, அது வந்து தோழர்கள் கொடுத்தது கட்சிக்கு, அதெல்லாம் நான் ஒரு பைசா எடுக்க மாட்டேன். அப்போ அவ்வளோ நேர்மையானவர்கள் தான் வாழ்ந்த கட்சி அது. நீங்கள் எல்லா கட்சியிலையும் பார்த்தீங்கன்னா முடிவுகள் வந்து மேலேருந்து கமாண்ட் வந்து கீழே போகும். ஆனால் communist கட்சியை பொறுத்தவரை முடிவெடுக்கப்படுவது கீழே இருந்து மேலே போகும், பிரமிட் மாதிரி. நீ communist கட்சிகளுக்கு பிரச்சனையே வந்து பார்த்தீங்கன்னா ஜாதியை உள்ளே கொண்டு வந்துட்டாங்க, மதத்தை உள்ளே கொண்டு வந்துட்டாங்க. இப்போ communist கட்சி மக்கள்கிட்ட வேலையே பார்க்கறது இல்லையே. சும்மா பேருக்கு ஒரு போராட்டம் பண்ணுறது, பேனரை போடுறது, சும்மா நான் கடமைக்கு நானும் நிகழ்ச்சி நடத்திட்டேன்னு காமிக்கிறது, ஒவ்வொரு மேடையில் உட்காந்து சும்மா கருத்தியல் பேசிக்கிட்டே இருக்கிறது, எந்த வேலையும் பார்க்கறது கிடையாது. மேடை கொடுத்து மைக்கை கொடுத்து பேசணும், எவனாலும் பேசித்தான் இருப்பான்.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட communist கட்சி குறித்த நிறைய தகவல்களை பகிர்ந்துக்கிறதுக்காக வழக்கறிஞர் கேஸ்ட்ரோ அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
இந்தியாவுல communist கட்சியோட நிலை என்ன? எதனால இந்த கேள்வினா, சமீபத்துல வந்து communist கட்சியோட நூற்றாண்டு விழா கொண்டாடப்பட்டுச்சு. அப்போதான் இப்போ இருக்க இளம் தலைமுறையினருக்கு communist கட்சி பத்தின நிறைய ஒரு புரிதல் வந்திருக்கு, நிறைய அதை சர்ச் பண்ணி படிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த நேரத்துல வந்து அந்த கட்சி குறித்த சில தகவல்களையும் அந்த கட்சி இந்தியாவுல எந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு, அதோட நிலை என்ன அப்படின்றத பேசினா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த கட்சி குறித்து சொல்லுங்க சார்.
அதான் மேடம், இந்திய வரலாற்றில், இந்திய சுதந்திர போராட்டத்தில், இந்தியாவுடைய இந்த வளர்ச்சியில், இந்தியாவுடைய இந்த கட்டமைப்பு, இந்தியான்ற நாடு கட்டமைக்கப்பட்டதில் communist கட்சியோட பங்கு மிகப்பெரிய பங்கு. communist தலைவர்கள் மாதிரி ஒரு எளிமையான, நேர்மையான, ஒழுக்கமான ஒரு தியாக சீலர்களை, ஒரு போராளிகளை, ஒரு மிகப்பெரிய ஒரு சமூக தலைவர்களை, எல்லா மக்களுக்கான தலைவர்களை, முக்கியமாக சொல்லப்போனால் ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட நலிந்த சாமானிய விளிம்பு நிலை மக்கள், பெரிய பெரிய பொருளாதார பின்புலம் இல்லாத சாமானிய மக்களுக்கு நிற்கக்கூடிய ஒரு இயக்கம்னா அது communist கட்சியும் communist தலைவர்களும் பொது உடைமை தலைவர்களும் இடதுசாரி தலைவர்களும் லெப்டிஸ்ட்டும் மார்க்சியவாதிகளும் கம்யூனிஸ்டுகளும், அதுக்கடுத்து என்ன சொல்றதுன்னா வந்து நம்முடைய இடதுசாரி இயக்கங்கள் தான், தோழர்கள் தான், காம்ரேட்ஸ் தான். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்திய சுதந்திர போராட்டத்தில் அவங்களோட பங்களிப்பு எவ்வளோ பெரிய பங்களிப்பு தெரியுமா? 100 ஆண்டு கால வரலாறு என்பது சாதாரண விஷயம் கிடையாது. 1925லேருந்து 2025 வரை நூற்றாண்டு கொண்டாடிய ஒரு இயக்கம், அதுவும் மக்களுக்கான இயக்கம், மக்களுக்கான ஒரு சக்தினா அது வந்து செங்கொடியும் சிவப்பு தோழர்களும் காம்ரேடுகளும் கம்யூனிஸ்டுகளும் தான். அது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இன்னைக்கு வந்து மார்க்சிய சிந்தனைகள், அம்பேத்கரிய சிந்தனைகள், பெரியாரிய சிந்தனைகள் தான் ஒரு சமூகத்தை உயர்த்தும். அப்படிப்பட்ட சிந்தனைகள் ஒரு பரவி இருக்கக்கூடிய மாநிலம்னா தமிழ்நாடு, கேரளா அப்படின்னு சொல்லலாம். அப்புறம் வெஸ்ட் பெங்கால் சொல்லலாம். அங்கே வந்து ஜோதிபாஸ் இருந்தார், 30 வருஷம் மேலே முதலமைச்சராக இருந்தார். திரிபுராவில் இருந்தார், மாணிக் சர்க்கார் இருந்தார். அதுக்கடுத்து வந்து கேரளாவில் பினராயி விஜயன் இருக்கிறாரு, அச்சுதானந்தன் இருந்தார், நம்பூதிரிபாத் இருந்தாங்க. தமிழ்நாட்டிலே பார்த்தீங்கன்னா பெரிய ஆளுமைகள்லாம் இருந்தாங்க communist கட்சியில். அது முக்கியமாக சொல்லப்போனால் தோழர் பாலன், தோழர் சிந்தன், இப்படி நிறைய பேர் எடுத்துக்கலாம். இப்போ சங்கரையா, நல்லக்கண்ணு, தா பாண்டியன், அதுக்கு ஜீவானந்தம், தோழர் ஜீவானந்தம், KTK Thangamani அவர்கள், அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீனிவாச ராவ் அவர்கள் இருந்தாங்க தமிழ்நாட்டில். இப்படி நிறைய தோழர்கள். இப்போ நன்மாறன் இருந்தார் தமிழ்நாட்டில், அப்புறம் வந்து மோகன் இருந்தார். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இப்படி நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். பெரிய தியாக வாழ்க்கைக்கு சொந்தக்காரவங்க. அப்படிப்பட்ட தலைவர்களை நீங்கள் இனிமேல் எந்த காலத்துலையுமே பார்க்க முடியாது. அப்படி ஒரு எளிமையான மக்களுக்கு நேர்மையாக மக்களுக்காக உழைத்து தோழர் கல்யாண சுந்தரம், தோழர் மாணிக்கம், இந்த மாதிரி நிறைய பேர் தமிழ்நாடு சிபிஐ யூனிட்ல இருந்தாங்க, சிபிஎம்ல இருந்தாங்க. நீங்கள் அவங்க வரலாறுலாம் பார்த்தீங்கன்னா நமக்கு வியப்பாக இருக்கும். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீதிபதி சந்துருவா இருக்கட்டும், அப்புறம் வழக்கறிஞர் பாப்பா மோகனா இருக்கட்டும், அதுக்கடுத்து இந்த மாதிரி நிறைய தலைவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு நின்று போராடக்கூடியவர்கள் எல்லாருமே communist கட்சியில் இருப்பாங்க. சிங்காரவேலர் அவர்லாம் எவ்வளோ பெரிய ஒரு ஆளுமை, ஜீவானந்தம் எவ்வளோ பெரிய ஆளுமை. இன்னைக்கு வந்து நம்ம வாழும் நமக்கு வந்து ஒரு வாழக்கூடிய ஒரு உதாரணமாக இன்னைக்கு நம்ம முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய போராளி, ஒரு தியாக சீலர் நல்லக்கண்ணையா இருக்கிறாரு. நூற்றாண்டு பிறந்த நாள், அவரோட பிறந்த நாளும் கட்சியோட ஒரு பிறப்பு நூற்றாண்டு ஒரே நாள், டிசம்பர் 26. அப்போ அந்த கட்சியோட வரலாறு இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். டாங்கே இருந்தார், எவ்வளோ தலைவர்கள் தேசிய லெவல்லையும் சரி. இன்னைக்கு டி ராஜா இருக்காரு, பிரகாஷ் காரத்து, சீதாராம் யெச்சூரி, பிருந்தா காரத்து, அதுக்கடுத்து நிறைய தலைவர்கள். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாலகிருஷ்ணன், ராமகிருஷ்ணன், இப்போ இந்த சண்முகம் அவர்கள் வந்திருக்காரு, மாநில செயலாளர் வந்திருக்காரு சிபிஎம்ல. அப்படி வந்து இவங்க ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அந்த ஒடுக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, ஏழை எளிய நலிந்த விளிம்புநிலை சாமானிய மக்கள் எங்கே ஒடுக்குமுறை அடக்குமுறை இருக்குதோ, இப்போ நிறைய தலைவர்கள், வாட்டாக்குடி இரணியன், நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ், பசும்பொன் முத்துராமலிங்க தேவர், மூக்கையா தேவர், எல்லா சமூக தலைவர்களும் தமிழ்நாட்டில் பெரிய பங்களிப்பு அரசியல் களத்திலையும் சமூக களத்திலையும் ஒடுக்கப்பட்ட ஏழை எளிய சாமானிய விளிம்புநிலை மக்களுக்கு நின்று போராடிய தலைவர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா communist கட்சியில் தான் இருந்திருப்பாங்க. நீங்கள் அந்த கட்சி பார்த்தீங்கன்னா எப்படி உருவாகுதுன்னு பார்த்தீங்கன்னா, மார்க்சிய கருத்தியல், அம்பேத்கரிய கருத்தியல், பெரியாரிய கருத்தியல் ஏற்றுக்கொண்ட இயக்கம் தான் அது. ஆனால் வந்து மார்க்ஸுடைய அந்த டஸ் கேபிட்டல், மூலதனம் புத்தகம், மார்க்ஸுடைய கொள்கைகள், லெனினுடைய கொள்கைகள், உலகத்தில் இருக்கக்கூடிய ஃபிடல் காஸ்ட்ரோ, சேகுவேரா, மாவோ, அதுக்கடுத்து ஹோச்சிமின், இந்த மாதிரி communist தலைவர்கள், பொது உடைமை தலைவர்களுடைய கருத்தியலை ஏற்றுக்கொண்டு மார்க்சிய சித்தாந்தத்தின் அடிப்படையில், communist மேனிஃபெஸ்டோ அடிப்படையில் வந்து கொள்கை கோட்பாட்டோடு ஒரு நாட்டுக்கு, இந்தியாவுக்கு வந்து communist கட்சிக்கு ஒரு விதிகள் இருக்குது. அந்த விதிகளுக்கு கட்டுப்பட்டு இயங்கக்கூடிய ஒரு இயக்கமாக வந்து 1925 தோற்றுவிக்கப்படுது. நீங்கள் RSS அதே வருஷம் தான். RSSக்கு நேர் எதிரான மதவாத ஜாதியவாத சக்திகளுக்கு நேர் எதிரான ஒரு இயக்கம், அவர்களை நின்று களமாடி வெல்லக்கூடிய ஒரு இயக்கம்னா மக்களுக்கு, பாட்டாளி மக்கள், உழைக்கும் மக்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு, சாமானிய விளிம்பு நிலை மக்களுக்கு, பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட சாதிய மக்களுக்கு, ரொம்ப ஏழ்மையில் வாழக்கூடிய ஒரு மக்களுக்கு கல்வி, அதிகாரம், எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும், சுகாதாரம், இருப்பிடம், அடிப்படை தேவைகள் கிடைக்க வேண்டும்னு போராடக்கூடிய ஒரு இயக்கம்னா, மக்கள் பிரச்சனைக்காக நிற்கக்கூடிய ஒரு இயக்கம்னா அது உலகத்திலே communist கட்சி மட்டும்தான். செங்கொடி தான், மார்க்சியவாதிகளும் கம்யூனிஸ்டுகளும் தான். அதில் வந்து அப்படி 25 வந்து communist கட்சி தொடங்கப்படுது, சிபிஐ தான் தொடங்கப்படுது. அப்புறம் சிபிஎம்னு அந்த பாகிஸ்தான் இந்தியா போகிறப்போ அவங்க அப்படி சீனா போகிறப்போ அவங்க அப்படி பிரிகிறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் 60கள் நடந்த நிகழ்வுகள் இதெல்லாம். ஆனால் முன்னாடி ஒருங்கிணைந்த சிபிஐ தான் இருந்தது முன்னாடி. அப்போ அந்த கட்சி வந்து பார்த்தீங்கன்னா வந்து என்ன சொல்றதுன்னா வந்து தோற்றுவிக்கப்பட்டதே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஜாதிய மதவெறி சக்திகள், RSS, பாஜக, பார்ப்பனிய ஆதிக்கம், மூடநம்பிக்கை ஒழிப்பு, சாதி மறுப்பு, சமூக நீதி, சுயமரியாதை, பெண் விடுதலை, எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும், பொது உடைமை சமூகத்தை கட்டமைக்க வேண்டும், எல்லாருக்கும் எல்லாம் கிடைத்து எல்லாரும் நன்றாக வாழ வேண்டும் அப்படின்றது தான் அந்த கட்சியோட மோட்டோ. இதுதான் மார்க்சியம். மார்க்சியம்னா பொது உடைமை, எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும் அப்படின்றதான் சிம்பிளாக சொல்லி நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போ அப்படி உருவாகிய அந்த இயக்கம் வந்து இன்னைக்கு வந்து 100 ஆண்டு தொட்டதே மிகப்பெரிய வரலாற்று சாதனை. அதுக்கு எவ்வளவு தியாகங்கள், எவ்வளவு உயிரிழப்புகள், எவ்வளவு இரத்த தியாகங்கள், எவ்வளவு போராட்டங்கள், பல பேர் குடும்பத்தை இழந்து, சொத்தை இழந்து, வீடை இழந்து, உயிரிழந்து, எல்லா உடைமைகளையும் இழந்து இந்த நாட்டுக்காக போராடி தன்னையவே தியாகம் பண்ணி இப்படி எவ்வளவோ போராளிகள் வந்து வாழ்ந்துருக்கிறாங்க. அவங்களாம் பார்த்தா communist கட்சிக்காரங்களாம் பார்த்தீங்கன்னா நான் பார்த்த வரைக்கும் 2 வேட்டி 2 சட்டை வச்சு இன்னைக்கு பல பேர் கார்பரேட் communist ஆகிட்டாங்க. இன்னைக்கு பல பேர் கார்பரேட் ஆகிட்டாங்க அதுக்குள்ளேயே. ஆனால் உண்மையான communist தலைவர்கள் எளிமையாக வாழ்ந்தாங்க. வீடு இல்லாமல், ஒரு நல்ல உடைமைகள் இருக்காது, கார் இருக்காது, பங்களா இருக்காது, பெரிய கோடீஸ்வரனா இருப்பாங்க. ஆனால் கட்சிக்காக எல்லாத்தையும் கொடுத்துருவாங்க. கட்சிக்காக பணத்தையும் பொருளையும் தன்னோட நிலத்தையும் வீடையும் பங்களாவையும் சொத்துக்களையும் கொடுத்துட்டு கட்சிக்கு எல்லாத்தையும் எழுதி வச்சுட்டு கட்சியிலே வந்து கட்சி ஆஃபீஸ்லேயே கடந்து வாழ்ந்த எத்தனையோ தோழர்கள் இருக்கிறாங்க. கேடிகே தங்கமணிலாம் பேரிஸ்டர் அவர்லாம் பெரிய கோடீஸ்வரர், இந்திரா காந்தி நேருக்கெல்லாம் க்ளோஸ் அவர் முன்னாள் பிரதமர்களுக்கு. ஆனால் அவர் பார்த்தீங்கன்னா கடைசியில் கட்சி ஆஃபீஸ்ல தான் மதுரையில் கடந்து இறந்து போனார். அப்போ இப்படி தோழர்கள் பல பேர், இப்போ அன்பேஷம் படம்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, எப்படி இருப்பார் அந்த கமல்ஹாசன் எப்படி இருப்பார், அது மாதிரி நிறைய தோழர்கள் பெரிய பெரிய கோடீஸ்வர ஜாம்பான்களும் அந்த கட்சிக்கு வந்து வேலை பார்த்து இந்த கட்சியிலே இருந்து செத்து போனவங்க இருக்கிறாங்க. தியாகம் பண்ணி மக்களுக்காக உழைத்து மறைந்தவர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. இப்போ ஜீவானந்தம்லாம் பார்த்தீங்கன்னா அவர் வந்து உண்டியல் குலுக்கி காசு வாங்கிட்டு வருவார். அதில் வந்து ஒரு உணவு கூட சாப்பிட மாட்டார். கட்சிகிட்ட இருந்து நிதி கேட்குறாரு. அப்போ கேட்குறாங்க, உங்கள்கிட்ட தான் தோழர்கள்ட்ட வசூல் பண்ண பணம் இருக்குதுல்ல, அதை எடுத்து சாப்பிட்டுக்கலாம்ல. இல்லை இல்லை இல்லை, அது வந்து தோழர்கள் கொடுத்தது கட்சிக்கு, அதெல்லாம் நான் ஒரு பைசா எடுக்க மாட்டேன். அப்போ அவ்வளோ நேர்மையானவர்கள் தான் வாழ்ந்த கட்சி அது. இப்போ நன்மாறன்லாம் வீடு இல்லாமல் இருந்தார். மதுரையில் 2 முறை எம்எல்ஏவாக இருந்தவர் வீடு இல்லாமல் இருந்து இறந்து போனார். எளிமையாக வாழ்ந்தார். அப்போ இப்படிப்பட்ட தலைவர்கள் தான் மக்களை நேசித்து வாழ்ந்த தலைவர்கள் கம்யூனிஸ்டுகள், பொது உடைமைவாதிகள். எந்த மாற்று கருத்து கிடையாது. நலக்கனியா கூட இன்னைக்கு வீடு கிடையாது, எதுவும் கிடையாது, சொத்து கிடையாது. 10 லட்சத்தை கொடுத்துட்டாரு, விருது பணத்தை கொடுத்துட்டாரு, 1 லட்சத்தை கொடுத்துட்டாரு, விருது பணத்தை கொடுத்துட்டாரு. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கட்சி கொடுத்த காரை கொடுத்துட்டாரு, 1 கோடி வசூல் பண்ணி கொடுக்குறாங்க, அதையும் கட்சிக்கு கொடுத்துட்டாரு.
இப்போ ஒரு பரிசு வாங்கினா விவசாய சங்கத்துக்கு கொடுத்துருவாரு, பாட்டாளி வர்க்க அசோசியேஷன் கொடுத்துருவாரு. தொழிற்சங்கங்களை கட்டமைத்த இயக்கம் வந்து உலகத்திலே communist கட்சி தான். தொழில் சங்கங்கள், தொழிலாளி வர்க்கத்துக்கு ஒரு சங்கங்களை கட்டமைத்த ஒரு உரிமைகளுக்கு நிறுவனங்களில் போராடிய ஃபேக்டரிகள், இண்டஸ்ட்ரீஸ்ல இந்தியா முழுக்க பல மில்களில் போராடியது வந்து communist கட்சி தான். அப்போ அந்த கட்சி வந்து இப்படி தான் கட்டமைக்கப்படுது 25ல. அப்போ கட்டமைக்கப்பட்டு வருது, வந்து இந்த மக்களுக்காக நின்றது. இந்தியா முழுக்க இந்த கட்சி தான் நிற்கிது, இந்த செங்கொடி தான் நிற்கிது இன்னைக்கு இந்த மக்களுக்காக. இன்னைக்கு வந்து மக்களுடைய உரிமைகள், வேலைவாய்ப்பின்மை, கல்வியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், சுகாதாரத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், எல்லா மக்களுக்கும் எல்லாம் கிடைக்க எது தடையா இருக்குது? ஜாதி தடையா இருக்குது, மதம் தடையா இருக்குது, பாசிச சக்திகள் தடையா இருக்காங்க, ஜாதி வெறி மதவெறி தடையா இருக்குது, பார்ப்பனியம் தடையா இருக்குது, பார்ப்பனிய ஆதிக்கம் தடையா இருக்குது. அப்ப இந்த இயக்கம் தான் இந்த மக்களுக்கு நிற்கிது. இந்த ஒடுக்கப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, ஏழை எளிய நலிந்த விளிம்புநிலை சாமானிய மக்களுக்கு, பெண்களுக்கு, அப்ரஸ்ட் கம்யூனிட்டி, சப்ரஸ்ட் கம்யூனிட்டிக்கு இந்த இயக்கம் தான் இதுவரைக்கும் நின்றுருக்குது. அப்போ அப்படிப்பட்ட கட்சி இப்போ நம்ம இது வரலாறு சுருக்கம் இதுதான். இந்த 100 ஆண்டுகள் இந்த கட்சி இப்படி தான் பயணமாய் வந்திருக்குது. அதான் சொல்றேன்ல மேடம், மற்ற கட்சியெல்லாம் சாதாரண அரசியல் கட்சி மேடம், இதுதான் கொள்கையை உள்வாங்கி இயங்கக்கூடிய கட்சி. நல்லா புரிஞ்சுக்கோங்க, தத்துவமில்லாத தலைவர்கள் கைதட்டக்கூடிய ரசிகர்களை தான் உருவாக்குவாங்க. ஆனால் எப்பவுமே ஒரு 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 தலைவன் இருக்கிறான், ஒரு ஆளுமை இருக்குது, ஒரு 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 ஒருத்தன் இயங்குறான், தலைவனாக ஆகணும்னு நினைக்கிறான்னா அவனுக்கு கண்டிப்பாக ஒரு தத்துவ பின்புலம் இருந்தே தீரணும். தத்துவ பின்புலம் இல்லைன்னா வேஸ்ட்டு, அவனால் எதுவும் பண்ண முடியாது. அண்ணா என்பது ஒரு தத்துவம், திராவிடம், தந்தை பெரியார் கொள்கைகள். அதனாலதான் அவரால் ஃபோர்ஸாக செயல்பட முடிஞ்சது, ஒரு ஆட்சியை தூக்கி எறிய முடியுது. காங்கிரஸ் ஆட்சியை தூக்கி எறிஞ்சு திமுக ஆட்சி 1967 அமைக்கிறார். அது மாதிரி வந்து கம்யூனிஸ்டுகள் தான் இந்திய நாடாளுமன்றத்தில் எதிர்கட்சியா இருந்தாங்க ஒரு காலத்துல. நீ கம்யூனிஸ்டுகள் தான் தமிழ்நாட்டிலேயே ஆட்சி அமைச்சிருக்கணும் 67ல. திமுக இல்லாம இவங்க தான் வந்திருக்கணும். அந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் ஒரு அப்போசிஷன் பார்ட்டியா இருந்தாங்க கம்யூனிஸ்டுகள் அந்த காலத்துல. தமிழ்நாடு சட்டமன்றத்துல அப்போசிஷன் பார்ட்டி, எதிர்கட்சி.
ஆனா இப்போ இருக்க இளம் தலைமுறைகளுக்கு communist கட்சியோட பின்புலமே தெரியாத அளவுக்கு
படிக்க மாட்டாங்க இன்னைக்கு இருக்கிறவங்க. மார்க்ஸ் புத்தகங்களை படிக்கணும், ஏங்கல்ஸ் ஒர்க்ஸை படிக்கணும், லெனினுடைய அரசும் புரட்சியும் புத்தகத்தை படிக்கணும், அவங்க கலெக்ஷன்ஸ் எடுத்து படிக்கணும். அடுத்து வந்து ஸ்டாலினுடைய புத்தகங்களை படிக்கணும். இந்த மாதிரி படித்தாதானே புரியும். communist மேனிஃபெஸ்டோ படிக்கணும், டஸ் கேபிட்டல் படிக்கணும், பொருள் முதல்வாதம் தான் என்ன, கருத்து முதல்வாதம் என்னன்னு படிக்கணும், பொது உடைமை கருத்து எல்லாம் என்ன, communist மேனிஃபெஸ்டோ என்ன சொல்லுது, அது ஒரு சயின்ஸ், அது ஒரு வாழ்வியல் முறை. அதை வந்து படிக்கணும். படித்தாதான் புரியும் உங்களுக்கு. படிக்கலன்னா யாருக்கும் புரியும், எதுவுமே புரியாது. இப்போ நல்லா புரிஞ்சுக்கோ, நான் சுருக்கமாக சொல்லிடுறேன். அப்போ வந்து என்னன்னா, எதிர்கட்சியாக இருந்தது மேடம் இந்திய நாடாளுமன்றத்தில். காங்கிரஸ்க்கு எதிர்கட்சியே communist தான் நாடாளுமன்றத்தில். இன்னைக்கு ஜஸ்டிஸ் கிருஷ்ணய்யர்லாம் communist கட்சியை சேர்ந்தவர், பெரிய பெரிய லெஜண்ட் இந்தியாவில் எல்லாரும் நீங்கள் எடுத்துக்கோங்க, communist பார்ட்டியில் தான் இருந்திருப்பாங்க. பெரிய பெரிய லூமினரி, இன்டலெக்சுவல் ஸ்காலர், படிப்ப அறிவுஜீவிகள், மேதைகள்லாம் communist கட்சியை பின்புலத்துலேருந்து வந்தவங்களா தான் இருப்பாங்க. அப்போ இப்படி வந்து வருது. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வருது இயக்கம் வந்து. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து கட்சியில் வந்து எம்பி இல்லை, எம்எல்ஏ இல்லை, ரொம்ப வந்து இன்னைக்கு ஒரு பவர் ஷேரே இல்லாமல் இருக்குது. ஜோதி பாசுலாம் 32 வருஷம் மேலே ஆட்சியில் இருந்தார், இங்கே வெஸ்ட் பெங்கால் முதலமைச்சராக இருந்தார். இப்போ மாணிக் சர்க்கார்லாம் வீடே கிடையாது அவருக்கு, சிபிஎம் கட்சி ஆஃபீஸ் தான் இருக்கார் அவர். மாதம் கட்சி கொடுக்குற நிதியை வாங்கிக்கிட்டு, கட்சி கொடுக்குற சம்பளத்தை வாங்கிட்டு. நீங்கள் எல்லா கட்சியிலையும் பார்த்தீங்கன்னா முடிவுகள் வந்து மேலேருந்து கமாண்ட் வந்து கீழே போகும் தொண்டர்களுக்கு, கட்சியோட செயலாளர்களுக்கு போகும் எல்லா மாவட்டத்துலையும். முதலமைச்சர் ஸ்டாலின் பண்ணுற கமாண்ட் தான் திமுக எல்லா மாவட்டத்துக்கும் போகும்.
எல்லா மாநில பகுதிகளுக்கு போகும். ஆனால் communist கட்சியை பொறுத்தவரை முடிவெடுக்கப்படுவது கீழே இருந்து மேலே போகும், பிரமிட் மாதிரி. மாவட்ட ஒரு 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 கிளை இருக்கும் கட்சியில், நிறைய கிளைகள் இருக்கும் ஒரு மாவட்டத்துக்கு, ஒரு மாநிலத்துக்கு. அந்த கிளைகள் எடுக்கக்கூடிய முடிவுகள் அப்படியே மேலே போய் ஸ்டேட் செக்ரட்டரிட்ட போய், ஸ்டேட் செக்ரட்டரி general secretary, all over India இருக்கக்கூடிய ஜெனரல் செக்ரட்டரி போகும்.
எல்லாரோட முடிவுகளுக்கும் மதிப்பு.
ஆமாம், எல்லாருடைய கருத்துக்களுக்கும் அங்கே இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கப்படும். இந்த மாதிரியான ஜனநாயக கட்டமைப்பு எந்த கட்சியிலுமே கிடையாது உலகத்தில், இந்தியாவிலே கிடையாது. இப்போ communist கட்சி என்பது ஒரு இயக்கம், ஒரு லெஃப்ட் மூவ்மெண்ட். அது வந்து சும்மா கட்சி, சாதாரண கட்சி கிடையாது. அது ஒரு பெரிய மக்கள் மூவ்மெண்ட். அது லெஃப்ட்ன்றதே ஒரு மக்கள் மூவ்மெண்ட். மார்க்சிய கருத்தியலை ஏற்றுக்கொண்டு, கம்யூனிசத்தை ஏற்றுக்கொண்ட பாட்டாளி உழைக்கும் மக்களுக்காக, ஏழை எளிய சாமானிய விளிம்பு நிலை நலிந்த அப்ரஸ்ட் சப்ரஸ்ட் கம்யூனிட்டி பெண்களுக்கு, எங்கு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிற்கக்கூடியவர்கள் கம்யூனிஸ்டுகள் தான். இதுல மாற்றுக்கிறதே கிடையாது. நீங்க எல்லா வழக்கு எடுத்துக்கோங்க, இப்போ கீழ்வெண்மணியா இருக்கட்டும், வாச்சாத்தி வழக்கா இருக்கட்டும், தஞ்சை வழக்கா இருக்கட்டும், அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து பஞ்சமி நில மீட்பு போராட்டமாக இருக்கட்டும், மாஞ்சோலை போராட்டமாக இருக்கட்டும், தோட்ட தேயிலை போராட்டமாக இருக்கட்டும், இந்த மாதிரி தமிழ்நாட்டில் எல்லா சமூக போராட்டங்களும், நெடுங்குளம், கூடங்குளம், ஹைட்ரோ கார்பனு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மீத்தேனு, இந்த அரிட்டாம்பட்டி, மதுரை டங்ஸ்டன் மேட்ரு, இப்போ வரைக்கும் நீங்கள் எடுத்துக்கோங்க, எல்லா மக்கள் பிரச்சனைக்கும் இந்த இடதுசாரிகள், லெஃப்ட்டு, communist, இப்போ ஸ்டான் சுவாமியாக இருக்கட்டும், இது எவ்வளோ பேர் வரலாறு, நீண்ட வரலாறு.
மாஞ்சோலை படுகொலை.
நீங்கள் தமிழ்நாட்டில் இல்லை இந்தியாவில் நீங்கள் மக்களுக்கு போராடியவர்கள் எல்லாத்தையும் தன்னோட எல்லாமே தியாகம் செய்து, உயிரையும் தியாகம் செய்து மக்களுக்கு நின்றவர்கள்னா அது கம்யூனிஸ்டுகளாகவும் லெஃப்டாகவும் மார்க்சியவாதிகளாக தான் இருப்பாங்க. அப்போ அவங்க வந்து அந்த மாதிரி தியாக வரலாற்றுக்கு சொந்தக்காரவங்க. இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். அவங்கள்ட்ட இது தலைவர்கள் நீங்கள் லிஸ்ட் எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, பல பேர் இருக்கிறாங்க தியாகம் பண்ணவங்க, வாழ்க்கையவே கொடுத்தவங்க. அப்போ அப்படிப்பட்ட தியாக சீலர்களை எந்த கட்சியிலுமே நீங்கள் பார்க்க முடியாது. இந்தியாவில் நீங்கள் எந்த இயக்கத்தையும் பார்க்க முடியாது இந்த மாதிரி தலைவர்கள். அப்போ அப்படிப்பட்ட இயக்கம் வந்து என்ன ஆகுதுன்னா வருது. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதுலேயும் கார்பரேட்டுகள் ஆயிட்டாங்க நிறைய பேர், தன்னை முன்னிலைப்படுத்துவது. நீ communist கட்சிகளுக்கு பிரச்சனையே வந்து பார்த்தீங்கன்னா ஜாதியை உள்ள கொண்டு வந்துட்டாங்க, மதத்தை உள்ள கொண்டு வந்துட்டாங்க, பொருளாதார ஏற்றத்தாழ உள்ள கொண்டு வந்துட்டாங்க, வர்க்க ஏற்றத்தாழ் உள்ள கொண்டு வந்துட்டாங்க. நீ பணக்காரன ஏழை. இப்போ communist கட்சிக்குள்ளே அந்த மாதிரி மனநிலை வந்துருச்சு. ஏன்னா அவர்கள் கம்யூனிஸ்டா இருக்கிறது இல்லை, பிழைப்புவாதிகளாக தான் இருக்கிறாங்க. அந்த கட்சியை பயன்படுத்தி நம்ம எப்படி ஃபேம் ஆகிக்கலாம், நம்ம எப்படி பேர் வாங்கிக்கலாம், நம்ம எப்படி புகழ் அடைஞ்சிக்கலாம், நம்ம எப்படி எம்பி ஆகலாம், எம்எல்ஏ ஆகலாம், கவுன்சிலர் ஆகலாம், மாமன்ற உறுப்பினர் எப்படி ஆகலாம், நம்ம எப்படி அதிகாரத்தை கைப்பற்றலாம், அதை வச்சு நம்ம எப்படி செல்ஃபி எடுக்கலாம், அதை வச்சு அந்த கட்சியை வச்சு நம்ம எப்படி ஃபேம் ஆகலாம், பாப்புலாரிட்டிக்கு வரலாம், புகழ் வெளிச்சத்துக்கு வரலாம், ஸ்பாட்லைட்டுக்கு வரலாம், இப்படி தான் இருக்கிறாங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்காக ஜாதி, மதம், அவங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்கள்லாம் உள்ள வந்துருது. இப்போ communist கட்சி பொறுத்தவரை அங்கே தலைவர்கள் தனி மனித போதனைக்கு இடமே கிடையாது, ஹீரோ யாருமே கிடையாது. அங்கே கட்சியுடைய சித்தாந்தம் தான் ஹீரோ. புரியுதா உங்களுக்கு? இப்போ பினராயி விஜயன் இருக்காருன்னா கட்சியோட பொலிட் பியூரோ டிசைட் பண்ணோம், இவரை முதலமைச்சர் ஆக்கலாம் அப்படின்னு. அவர் தன்னை சொல்ல முடியாது, நான் தான் முதலமைச்சர் சொல்ல முடியாது. கட்சி ஓய்வு கொடுத்து கிளம்புங்கன்னா கிளம்பிடுவாங்க. கட்சி கொடுக்குற நிதிக்குள்ள தான் அவர் வாழ்க்கை நடத்தணும். கட்சி சம்பளம் கொடுக்கும் மாசம், அவரோட சம்பளத்தை கட்சி கொடுத்துருவாரு முதலமைச்சர் பினராயி விஜயன். கட்சி கொடுக்குற சம்பளத்தை வச்சு தான் அவர் வாழணும். 10,000 கொடுத்தா அதுக்குள்ள தான் வாழணும். தேவையான அடிப்படையை பண்ணி கொடுத்துருவாங்க. வீடு, காரு கீரெல்லாம் கொடுத்துருவாங்க, உடைகள், ஒரு பேசிக் அலவன்ஸ் பண்ணிடுவாங்க, அவங்களுக்கு வேலையாட்கள் போட்டு கொடுத்துருவாங்க. அடிப்படை தேவைகள் பூர்த்தி ஆயிரும். ஆனால் நீ மக்கள் தொண்டு செய்ய வந்திருக்கிற, சம்பாதிக்கிறதுக்கு நீ வந்து ஷோ ஆஃப் பண்றதுக்கு நீ வரல. இது எந்த கட்சியிலுமே இந்த இது கிடையாது. அப்ப அந்த கட்சியை பொறுத்தவரை என்னது, சித்தாந்தம் தான் ஹீரோ.
தனி மனிதன் கிடையாது. ஆனால் இன்னைக்கு communist கட்சி எப்படி இருக்குன்னா ஒவ்வொருத்தனும் தான் ஹீரோ காமிச்சுக்கிறான் தானே, போராளின்றான், புரட்சியாளன்றான். அப்போ நீங்கள் நல்லா இப்போ யோசிச்சு பாருங்க. நீங்கள் இப்போ அந்த புரட்சியாளர்கள் ஃபுல்லாக எடுத்து பாருங்க, தன்னையவே தியாகம் பண்ணி தான் அவங்க வேலை பார்த்துருப்பாங்க, மக்களுக்கு தொண்டு செஞ்சிருப்பாங்க. இப்போ தொண்டுடைய அடையாளம் தான் கம்யூனிசமும் மார்க்சியமும் இடதுசாரிகளும். அப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அதுக்குள்ள கார்பரேட் மயமாயி ஜாதி, மதம், இனம், மொழி, அதுக்கடுத்து நான் பெருசா நீ பெருசா, போட்டி, பொறாம, சண்டை சச்சரவு இப்படி ஆகிப்போச்சு இன்னைக்கு. இதை மாற்ற வேண்டும். இன்னும் மக்களுக்கு வந்து communist கட்சி மேல் நம்பிக்கை வந்து இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது, இருக்குது. அதை வந்து நம்ம மீட் எடுக்கணும். அதுக்கு நம்ம அதுக்கேற்ற மாதிரி நம்ம வாழணும். முதல்ல கம்யூனிஸ்டா வாழ்ந்தாதான் மக்கள் நம்ம மதிப்பா நம்மளை. நீங்க நல்லக்கண்ணை மதிப்பதற்கு காரணம், சங்கரையா மதிப்பதற்கு காரணம், ஒரு கம்யூனிஸ்டுகளை மார்க்சியவாதிகளை வாழ்ந்தாங்க, அந்த கருத்தியல் மாதிரியே வாழ்ந்துட்டாங்க. அப்ப இந்த கருத்தியல வாழ்றப்ப தான் உனக்கு மரியாதை இருக்கும். நீ கருத்தியல போன பேசிக்கிட்டு நீ செய்யறது ஒன்றா இருந்தா, செயல் ஒன்றா இருந்தா, சொல் ஒன்றா இருந்தா, அப்ப யார் மதிப்பா? இன்னைக்கு communist கட்சிகள் வந்து இப்படி தான் போயிட்டு இருக்குது. இன்னைக்கு வந்து இது வந்து அதான் சொல்றேன் இல்லை, கட்சிக்குள்ளேயே நீங்க ஜாதி, வர்க்க, பொருளாதார ஏற்றத்தாழ்வுகள், மதத்தை வச்சு, இனத்தை வச்சு, மொழியை வச்சு இவன் பெருசா அவன் பெருசா நீங்க பார்த்துட்டீங்க. தனி மனித தன்னை முன்னிலைப்படுத்துவது, தன்னை வந்து ப்ரொஜெக்ட் பண்ணுறது பண்ணக்கூடாது. கருத்தியல் தான் அங்கே ஹீரோ, நீ வந்து வேலைக்காரன். communist கட்சியில் கம்பிட்டு போயிடும். ஆனால் communist கட்சியில் இருக்கக்கூடிய எல்லாருமே communist ஆனால் அது கிடையாது, அதை நம்ம ஏற்றுக்க முடியாது. எல்லாருமே communist கிடையாது. முதல் ஒருத்தன் communist communist சொல்ல மாட்டான் தானே, அவன் செயலில் அவன் காமிப்பான் அவன் யாருன்றதை, அவன் சிந்தனையில காமிப்பான், எழுத்துல காமிப்பான், பேச்சில் காமிப்பான், நடவடிக்கையில காமிப்பான். சித்தாந்தம் வந்து அங்கே வேலை செய்யும். தன்னை communist னு சொல்றவன் communist, சிவப்பு சட்டை போட்டவன் communist கிடையாது. அதையும் புரிஞ்சுக்கொண்டு தயவு செய்து. அதில் இன்னைக்கு வந்து கட்சி என்பது வந்து இன்னைக்கு சரியில்லைன்றது உண்மைதான். நீங்கள் சிபிஎம்மாக இருக்கட்டும், சிபிஐ இருக்கட்டும், இன்னுமே நிறைய வந்து அவங்க வந்து இன்னும் நிறைய வந்து கவனம் செலுத்த வேண்டிய பகுதிகள் இருக்குது. மக்கள் பிரச்சனைகளுக்கு போராடணும். இன்னைக்கு போராட்டங்களே அதிகமாக இல்லையே. மக்களை ஒருங்கிணைக்கிற வேலையை தான் நீ பார்க்கணும். நீ மக்களை வந்து புரட்சிக்கு தயார்படுத்த வந்திருக்கிற. இப்போ நக்சலைட், மாவோயிஸ்ட், இந்த லெஃப்டிஸ்ட், எக்ஸ்ட்ரீமிஸ்ட்லாம் நம்ம ஏற்றுக்கிறது இல்லை, அதை விட்டுருங்க நீ. அது ஒரு பாதையாக அவங்க போகிறாங்க, அந்த மாதிரி போகிறவங்க இருக்கிறாங்க, பல மூவ்மெண்ட் இருக்குது அதுக்கு. பட் நான் என்ன சொல்றேன், நீ மக்களை புரட்சிக்கு தயார்படுத்த, மக்களை வந்து ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கு பாட்டாளி வர்க்க சர்வாதிகார ஆட்சி, பாட்டாளி ஒடுக்கப்பட்ட உழைக்கும் மக்களோட ஆட்சி நிறுவுறதுக்கு தான் நீ வந்திருக்கிற. நீ வாக்கரசியலில் போயிட்டு உட்காந்துக்கிட்டு ஓட் பேங்க் பாலிடிக்ஸ் பண்ணிக்கிட்டு 2 எம்எல்ஏ சீட்டு வாங்கிக்கிட்டு ஒரு 2 எம்பி சீட்டு வாங்கிக்கிட்டு நீ வாக்கு சீட்டு முறைக்கு நீ வந்து போராடுறதுக்கு, நீ ஓட் பேங்க் பாலிடிக்ஸ் பண்றதுக்கு, இந்த ஓட்டு கேட்கறதுக்கு நீ வரல. உண்டியல் குழுக்கு நீ வந்து நம்ம கட்சிக்கு நிதி மக்கள் தான் கொடுக்குறான், மக்களுக்காக வேலை பார்க்குற இயக்கத்துக்கு மக்களே நிதி கொடுக்குறாங்க. உண்மையிலே மக்களுக்காக நிற்கிற கட்சிக்கு மக்கள் நிதி கொடுக்க தப்பு கிடையாது, நீ உண்டியல் குழுக்கு. ஆனால் நீ ஓட் பேங்க் பாலிடிக்ஸ் போய் தான் நீ கெட்டு போயிட்ட. மார்க்ஸ் சொன்னாரா அன்னைக்காவது எம்எல்ஏ ஆகி எம்பி ஆகுன்னு சொன்னாரா? ஓட் பேங்க் பாலிடிக்ஸ் போ, நீ மக்களுக்கு வேலை பார்க்க வந்தே மக்களை புரட்சிக்கு தயார்படுத்தி மக்கள் அதிகாரத்தை அங்கே நிறுவனம், மத்தியிலேயோ மாநிலத்திலேயோ. அந்த வேலையை நீ பார்க்காம மக்களை எஜுகேட் பண்ணு. அண்ணா சொல்லுவார், மக்களிடம் போய் மக்களிடம் சொல்லி மக்களிடம் இருந்து மக்களோட பணியாற்றி மக்கள் மனங்களை வென்று ஆட்சியை கைப்பற்றுவோம்னார்ல. இப்போ நீ மக்கள்கிட்ட போய் வேலை பாரு, நீ அதை பார்க்க மாட்டியே. இப்போ communist கட்சி மக்கள்கிட்ட வேலையே பார்க்கறது இல்லையே. சும்மா பேருக்கு ஒரு போராட்டம் பண்றது, பேனரை போடுறது, சும்மா நான் கடமைக்கு நானும் நிகழ்ச்சி நடத்திட்டேன்னு காமிக்கிறது, ஒவ்வொரு மேடையில் உட்காந்து சும்மா கருத்தியல் பேசிக்கிட்டே இருக்கிறது, எந்த வேலையும் பார்க்கறது கிடையாது. மேடை கொடுத்து மைக்கை கொடுத்து பேசணும், எவனாலும் பேசித்தான் இருப்பான். ஃபீல்டில் என்ன ஒர்க் பண்ண, என்ன சமூக மாற்றத்தை பண்ண, பிரச்சனையோட வேர் என்னன்றதை எப்பவுமே communist பார்ப்பான். எல்லாருமே பிரச்சனையோட கிளையை பார்த்துட்டு இருப்பான், மரத்தோடைய இதை பார்த்துக்கிட்டு இருப்பான், அந்த ஸ்டெம்மை. ஆனால் communist தான் பிரச்சனையோட வேற பார்ப்பான். அவனுக்கு நுட்பம், அவனை எப்பவுமே நல்லா புரிஞ்சுக்கோங்க. எல்லா கருத்தியல்வாதி இருக்கலாம், ஒரு கம்யூனிஸ்டோட பார்வை, சிந்தனை, அவனுடைய எண்ணம், செயல் என்பதே வித்தியாசமா இருக்கும். எல்லாரையும் கம்பேர் பண்ண திராவிட கருத்தியல் கொண்டவங்க இருக்கிறாங்க, பெரியாரிஸ்ட் இருப்பான், அம்பேத்கரிஸ்ட் இருப்பான், எல்லா இயக்கத்தை சேர்ந்த பின்புலம் கொண்டவங்களும் இருப்பான் ஒரு இடத்துல. ஆனா அவன் ஒரு பிரச்சனையை பார்க்கறதும் communist ஒரு பிரச்சனையை பார்க்கறதுக்கும் வித்தியாசம் இருக்கும். இவன் பிரச்சனையோட வேற பார்ப்பான், அவன் பிரச்சனையோட கிளையையும் இலையும் பார்த்துட்டு இருப்பான். அப்போ அல்டிமேட் தீர்வை கொடுக்கக்கூடிய ஒரு கம்யூனிஸ்டாக தான் இருப்பான், ஒரு மார்க்சியவாதியாக தான் இருப்பான். ஏன்னா அவனுக்கு எல்லாமே தெரியும், மனிதன்னா தெரியும், அன்புனா தெரியும், பாசம்னா தெரியும், எல்லாத்தையுமே தெளிவு பெற்ற ஒரு அறிஞன் அவன் இருப்பான். அப்போ அவன் பார்வை அப்ரோச்சே வித்தியாசமாக இருக்கும் ஒவ்வொரு விஷயத்துலையுமே. நீங்கள் கம்யூனிஸ்டுகள் இல்லை மார்க்சியத்தை நல்லா உள்வாங்கணும் நீங்கள் அப்சர்வ் பண்ணிங்கன்னா தெரியும், அவன் திட்டமிடல், அவனோட செயல்பாடுகள், அவனோட கமாண்டனுடைய அவனோட பேச்சுக்கள், நடவடிக்கைகள், செயல்பாடுகள், சிந்தனைகள்லாம் என்டையர்லி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
communism குறித்தும் தற்போதைய கம்யூனிசத்தோடைய நிலை குறித்தும் நிறைய விஷயங்களை எங்களுக்காக பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி நன்றி.